உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் KadavulArulTV நேயர்களுக்கு Dr. சைதைராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் ராகு கேதுக்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதாவது மொத்தம் 9 பிளானெட்டில் இந்த 7 பிளானெட்டை நேர்கதியில் பயணம் செல்கிறது. இந்த 2 ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸில் தான் பயணம், அதாவது வக்ர நிலையில் பயணம் செய்து பலனை தருகிறது. எல்லா கிரகங்களை விட இந்த ராகு கேதுக்கு ரொம்ப வலிமை அதிகங்க. சூரியன் இருக்கிறதுலையே சனி, சூரியன், குரு இதெல்லாம் இதைத்தான் பெரிய கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள். இந்த ஆண்டு கிரகங்கள் இந்த சனி பார்த்தீங்கன்னா சனியை காட்டிலும் அப்புறம் மாத கிரகங்களான சூரியன் அதை காட்டிலும் வலிமை. எல்லாம் ராகு கேது வந்து நிகழும் பொழுது தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ ராகு கேது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவருக்கு ராகு கேது பிடியில் இருந்து விட்டால் ஐயோ சர்ப்ப தோஷம் அப்படின்றாங்க. அதுவும் குறிப்பாக லக்னத்தில் ராகுவோ ராசியில் ராகுவோ இல்லை இருந்தால் 7ஆம் இடத்துக்கு கேது போயிடுவார். அப்போது 2ஆம் இடத்துலையும் ராகு இருக்குன்னு சொன்னால் அப்போ 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு கேது தோஷம் என்பது மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த 32 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராகு கேதுக்கள் பிடியில் எல்லா கிரகங்களும் இருந்துச்சுன்னு சொன்னால் பிறப்பு ஜாதகத்தில் அப்போ அவங்கள பெருசாக ஃபங்க்ஷன் பண்ண விடாது. 32 வயசு வரைக்கும் அவங்களுக்கு காலசர்ப தோஷம். என்னதான் யோகமான திசை நடந்தாலும் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. அந்த 32 வயசுக்கு மேலே தான் அவர் ஒரு அந்த அவர் பேரை சொன்னீங்கன்னாவே அந்த அவருக்கு படிப்படியாக அவருக்கு வளர்ச்சி கிடைக்கும், அவருக்கு படிப்படியாக எல்லாமே கிடைக்கக்கூடிய நிலை. 32 வயசுக்கு மேலே தான் அது காலசர்ப்ப தோஷம் என்பது காலசர்ப்ப யோகமாக மாறுகிறது. இப்போ இந்த ராகு கேதுக்களுக்கு அவ்வளவு ஒரு வலிமை. ஏன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இப்போ ஏற்பட்டுருது இல்லையா? அப்போ கிரகணத்தில் பிறந்து நிலை இருக்கும் பொழுது இன்னும் பிரச்சனைகள் அதிகம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எல்லா கிரகத்தை விட இந்த ராகு கேதுக்கள் சூட்சமமான கிரகங்கள், சாயா கிரகங்கள். அதனுடைய பலனுக்கு சொல்கிறதுங்கிறது அதாவது நிழல் கிரகங்கள் இல்லை. எத்தனைக்கு நம்ம சரியாக பலனை சொன்னாலும் அது பலன் மிஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுனுடைய வலிமை ரொம்ப அதிகமானது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து பார்வை 3, 11 பார்வை உடையது. மூணாம் இடம் தான் இருக்கும் இடத்துலேருந்து மூணாம் இடம் 11ஆம் இடத்தை பார்க்குது ராகு கேதுக்கள். அதுவும் ராகுவாவது பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ராகுக்கு பிரச்சனையான இடம் அப்படின்னு சில இடங்கள் இருக்குது ராகு கேதுக்களுக்கு. அது வலிமையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது ராகு கேதுக்கள் அருமையான பலனை கொடுக்கும். ஒரு பிறப்பு ஜாதகத்தில் 3, 6, 11 ராகு கேதுக்கள் அமைந்து விட்டால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அதை மற்ற இடத்துகளில் இருக்கும் பொழுது ராகு கேதுக்களுடைய நிலை ரொம்ப மோசமான ஒரு நிலை. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னு பார்த்தா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீட்டினுடைய வேலையை தான் ஒரு ஏஜென்சி மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடிய நிலை. இப்போ உதாரணமாக வந்து இப்போ ராகு வந்து எங்கே அமர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அமர்ந்த வீட்டு கிரகம் வந்து உச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால், அப்போ ராகு கேது வலிமை அதிகமாகிறது, சாணபலம் கூடுகிறது, வலிமை அதிகமாகிறது. ஸோ ராகு கேதுக்களுக்கு கொஞ்சம் சூட்சமான சில என்ன எத்தனை விதிகளை நம்ம கையில் எடுத்து பலனை சொன்னாலும் அது கொஞ்சம் பிரேக் ஆகி போயிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது, ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய நிலை. இப்போ இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை மற்ற கிரகங்களை விட அதிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு மேஷத்தில் ராகு இருக்குது, மேஷத்தில் செவ்வாயே இருக்காருன்னு சொன்னால், செவ்வாய்க்கு அது ஆட்சி வீடாக இருந்தாலும் செவ்வாயை காட்டிலும் அந்த ராகுக்கு அங்கே வலிமை கூடுகிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நிலை ராகுக்கு இருக்கிறது. இப்படி ராகு கேதுக்கள் பிறப்பு ஜாதகம் மட்டுமல்ல, கோச்சார ரீதியாக 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தராங்க. அப்போ 1.5 ஆண்டு காலத்திற்கு ராகு கேதுக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, இல்லை பாடாப்படுத்துமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம பலனை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ராகுவுக்கு பெரும்பாலும் துர்க்கையை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால், அதாவது ராகு வந்து சரியில்லாத இடங்களில் அமர்ந்தால் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதனால் வரக்கூடிய பலன் கொஞ்சம் விகிதாச்சாரம் குறையும். அதே போல் கேதுவுக்கு நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் தீட்சண்யம் குறையக்கூடிய, அதாவது தீய பலன்கள் விகிதாச்சாரம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பொது பலன் இந்த 1.5 ஆண்டு காலம் இப்பொழுது ஒவ்வொரு ராசியிலும் இருக்க போகிறது. இப்போ பாருங்கள், மீனத்தில் இருக்கும் ராகு இப்போது உங்களுக்கு எங்கே வந்திருக்கார் அப்படின்னா கும்பத்துக்கு வந்திருக்கிறார். கும்பம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷனுக்கு 11வது இடம். இந்த ராகு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கும்பத்தில் கேதுன்னா, சாரி ராகுன்னு சொன்னால் கேது வந்து சிம்மத்தில் உட்காருவார். அப்போது ஒரு கிரகம் பாசிட்டிவாக இருந்தால் ஒரு கிரகம் நெகட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, கிரகங்களுடைய சஞ்சார நிலையை நம்ம 1.5 ஆண்டு காலம் அங்கே இருக்கிற பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியால் நன்மையா தீமையா? இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்தில் ராகு இருந்து அமோகமான பலனை எதிர்பார்த்தீங்க, கிடைச்சது. நல்ல லாபம் கிடைச்சது. தொழிலில் உத்தியோகத்தில் நன்மைகள் நடந்தது. பண வரவு அதிகரித்தது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துனீங்க. நல்ல பணம் அது வந்துச்சின்னு சொன்னால் நிறைய தங்கம் இது போல் பொருட்களை வாங்கினீங்க, இடம் வாங்கினீங்க, பூமி வாங்கினீங்க. இப்படி நன்மைகள் நடந்தது அதிகமாக அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ராகுவானவர் இப்போ 10ஆம் இடத்துக்கு போயிட்டார, இது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது 10ஆம் இடத்துல காலியாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு நிலை இருக்குது ஜோதிடத்தில். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். அந்த பாவி கூட இல்லைன்னா பாம்பு இருந்தால் கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 10ஆம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு சொன்னால், அப்போ ராகு வந்து சொந்த வீடு கிடையாது. அப்போது சனி பகவானுடைய வேலையை எடுத்து செய்ய போகிறார். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் மீனத்தில் 11ஆம் இடத்துல இருக்கார். இப்போது இந்த ராகு கேது பயிற்சி 1.5 ஆண்டு கால பலன், சனி பயிற்சி சனி பலன் 2.5 ஆண்டு பலன், இந்த குரு பகவான் ஓராண்டு பலன். இப்போ அந்த ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம வந்து பலனை உள்வாங்கி சொல்ல வேண்டி இருக்குது. இப்போ ராகுன்னா ராகு மட்டுமே 12 கட்டத்தில் ராகு கேது மட்டுமே வந்து அவங்களுடைய ஒரு ஆட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களுடைய செல்வாக்கம் இருக்குது, அதனுடைய ஆளுமையும் இருக்குது இல்லையா? அப்போ அப்படி பார்க்கும்பொழுது இந்த 10ஆம் இடம் பிரம்மாண்ட நாயகன்னு பேர் ராகுவுக்கு. அப்போ இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். இப்போ தொழில் பண்ணுறீங்க, தொழிலை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துவோம். கடனை வாங்கி வங்கிகள் மூலமாகவோ இல்லை அரசின் மூலமாகவோ இல்லை தனியார் துறை மூலமாகவோ கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் வரும். நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் வரக்கூடிய வாடிக்கையாளர் உங்களுக்கு உசுப்பேத்து விடுவாங்க. என்னப்பா சும்மா இப்படியே வச்சுன்னு இருக்க கடையை, நான் காசு தரேன், நீ கொஞ்சம் இன்னும் ஷைன் பண்ணு, கடையை கொஞ்சம் பெருசு பண்ணு அப்படிம்பாங்க. கொடுப்பாங்க. கேட்குற இடத்துல காசு கிடைக்கும். அப்போது இன்புட்டு இருக்குன்னு க எல்லா காசையும் வாங்கி நீங்கள் தொழிலில் போட்டிங்கன்னா இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்க தானே கிடைக்கும். தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ 10ல் ராகு இருந்தார்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் வளர்ச்சி மாத்திரம் இல்லை, இப்போ அந்நிய வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம். வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கணும், இல்லை உத்தியோகத்துக்கு போகணும், இல்லை சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க. டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த ராகு பொறுத்தவரையிலும் 10ல் இருக்கிறது யோகம்தான். நல்லது செய்வார் வழி அவரால் கெடுதல் கெடுபலன் நிச்சயமாக இல்லை. இந்த சைமல்டேனியஸாக இந்த ராகு 1.5 வருஷம் இருக்கும்பொழுது இந்த 2.5 வருஷம் மீனத்தில் சனி இருப்பார். அப்போ அவரை பொறுத்தவரையிலையும் லாபத்தில் இருக்கார் அப்படின்னா 10க்குடையவன் 11ல் இருந்தால் என்னங்க சூப்பர். 11ல் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ 11ஆம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவதில் அவருக்கு நிகர் அவர் தான். சூப்பர். அப்போ ராகு கேது பெயர்ச்சியில் ராகு சூப்பரான பலனை தரப்போகிறார். சனி பகவானும் உங்களுக்கு அருமையான பலனை தரப்போகிறார். குரு பாருங்க, அது ஓராண்டு பலன்தான். அந்த ஓராண்டு அவர் 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் தனகாரகன் வந்து அமர்கிறார். அப்போ தன பிராப்தி உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. சரி, what about Ketu? Ketu பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு போயிடுவார். அதாவது ராகு கேதுக்கள் பெயர்ச்சினாலே ஒரு கிரகம் சாதகமாக இருந்தால் ஒரு கிரகம் பாதகமாயிடும். அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு ஃபேவரபுளாக இருக்காருன்னு சொன்னால் இந்த கேது வந்து அன்ஃபேவர். 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறிடுவாங்க. தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நடக்குதோ இல்லையோ, பாதியில் போய் நின்று போய் வண்டி செலவு வைக்கும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். படிக்கிற பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான இன்புட், அதிக முயற்சி தேவைப்படுகிறது. ரொம்ப சிரமத்தோடு படித்தா தான் பாஸ் செய்ய முடியும் அப்படின்ற நிலை. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைப்பீங்க ஒரு மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு, அது ஒரே வாரத்தில் காலி ஆகிடும். அப்போ அடுத்த வாரத்துக்கு வர செலவு எதை எடுத்து செலவு பண்ண முடியும்? இப்படி உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். நாலாம் இடத்துல கேது இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் அதிகமாகும், பிபி சுகர் ஏறும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா because of Rahu you got all the things. சனி பகவான் 11ல் ஃபேவரபுள், குரு 2ல் இருக்கார். அது ஒரு வருஷம் கிரகம்தான், இருந்தாலும் 1.5 வருஷம் பலனை சொல்கிறோம். அதுக்கப்புறமா அவர் கடகத்துக்கு உச்சத்துக்கு வெளில போயிடுறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது குரு பார்வை வேற கோடி நன்மை. கேது ஒன்று தான் உங்களுக்கு அன்ஃபேவராக இருக்கார். இப்போ தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். மற்றபடி 4ஆம் இடம் வீடு வாங்கணும், அதில் ஏதாவது வாஸ்து குற்றம் இருக்கும். திடீர்னு பார்த்து ஒருத்தர் ஜோசியர் வீட்டுக்கு வந்துட்டு இதில் வாஸ்து தோஷம் இருக்குங்க, இந்த வீட்டை கொஞ்சம் டெமாலிஷ் பண்ணுங்கள், இல்லை மாட்ரேட் பண்ணுங்கன்னுவார், அதை பண்ணணும். இப்படி நாளில் இருக்கும் கேது பகவான் தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துவார். உங்களுக்கும் உடம்பு முடியாமல் போயிடும். அப்படி ஏதாவது செலவினங்கள் வைக்கும். ஆனால் இந்த ராகு பொறுத்தவரையிலையும் தொழிலை விரிவாக்கம் பண்ணுவதில் அவருக்கு நிகர் அவர் தான். கண்ணு கருத்துமாக இருந்து தொழிலை விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 10ஆம் இடத்து அதிபதி 11ல் இருக்கிறதால ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள், ஏன் ரிஷப லக்னம் கூட சேர்த்துக்கலாம், அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த 1.5 ஆண்டு காலம் பொற்காலம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். யாருமே படித்து முடித்த இளைஞர்கள் வேலை இல்லாமல் சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒன்று வேலைக்கு போகணும், அவங்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் எதாவது ஆரம்பிச்சிங்கன்னா தொழில் சிறப்பாக செல்லும். இப்படி இந்த ராகு கேது பயிற்சியால் இந்த ரிஷப லக்ன ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொற்காலமாக அமையப்போகிறது. இந்த கேதுவுக்கு நீங்கள் கீழ்ப்பெரும்பள்ளம் போங்க, நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. மற்றபடி அது சிம்மம் வீடாக இருப்பதால் சிவனையும் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு கேதுவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு பொற்காலம். உங்கள் காட்டில் மழை, கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.